காஞ்சி வரதன் நிமிர்ந்து நிக்கிறதே ஒரு அழகு. அத சுவாமி தேசிகன் மெய்விரத மான்மியத்துல சொல்றாரு. இருபரி திசைந்த மகுடமும் எழில்மதில் திகழ்ந்த வதனமும் இருவகை இலங்கு குழைகளில் எதிர்பொற உகந்த மகரமும் ஒரு தக உயர்ந்த திருமகள் ஒளிமருவின் மண்ணு மகளமும் உரு அமரு உமிழ்ந்த உதரமும் உலகுடைய நின்ற கழல்களும் அருவினையுடையோங்கு புனலென மலை குனிய நின்ற மலையென மருள் அருவிழங்கு மொழியென மலரயன் உகந்த பயனென அருவில் உறைகின்ற உயிரென அடியவர் உகந்த அமுதென அருமறைகள் ஒன்றி அடித்தொழ அருள்வரதர் நின்ற பெருமையே. கோடி சூரியனை போல கிரீடமும் கோடி சந்திரன் போல திருமுகம், காதுல மகர குண்டலம், மார்புல பெருந்தேவி தாயார், பிரளய காலத்துல உயிர் உற்றதையும் அற்றதையும் ஒடுக்கி காப்பாத்தும் வயிற்றோட சகல உயிர்க்கும் சரணமான திருவடி, யானமலை மேல பொருந்தின திருவடி, அடியார்க்கு அமுதான திருவடி, வேதங்கள் போற்றும் திருவடியோட பிரம்மாவோட அஸ்வமேதையாக பயனா வரதன் வந்து நின்ற பெருமை. அதை இன்னைக்கும் பார்த்தவங்களுக்கு, கேட்க வந்தவங்களுக்கு வேண்டுதல் மறந்து போகும், ஆத்திரக்காரனுக்கு கோபம் மறந்து போகும், அழுதவனுக்கு சோகம் மறந்து போகும், புலம்புனவனுக்கு கஷ்டம் மறந்து போகும். இவங்களோட எல்லா தேவையும் பூர்த்தியும் ஆகும். பின்ன வரதன் இல்லையா? பூலோக ஸ்ரீவைகுண்டமான ஸ்ரீரங்கத்து ரங்கநாத பெருமாளுக்கே தன் ஒரே சொத்தான உடையவரையே கொடுத்த வரதன் இல்லையா? கொடுத்து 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 ஆட்கொள்வான் வரதன். யதிராஜோ விஜயதே.